நடிப்பு அரக்கல நரிக்கு நடிப்பு புடிங்கி நீ செத்த பயில செத்த பயில பண்ணிக்கு பிறந்த பண்ணி பயில மூஞ்சி மோரையும் பாரு மூஞ்சி மோரையும் நன்றில இந்த பதிவு ஏற்கனாச்சுன்னா சில பன்னி சில பண்ணி இந்த செனப்பண்ணி இந்த செனப்பண்ணி இந்த செனப்பண்ணியால நம்மளுக்கு எல்லாம் அசிங்கமா இருக்கு என்ன பழைய இன்ஸ்டாகிராம் ஆட்கள் பழைய ஆட்களுக்கெல்லாம் இந்த பண்ணியால நம்மளுக்கு அசிங்கமா இருக்கு கண்ட கண்ட இளவையும் பேசுது கண்டதையும் பேசுது நான் தான் நடிப்பு அரக்க மயிர் அட பயில பன்னி பையில பன்னி பையல நீ ஏற்க வாய தேவலாம் பேசிட்டு இருக்கால எங்களுக்கு அசிங்கமா இருக்குல்ல பன்னி பையல பண்ணிக்கு பிறந்த பன்னி பையல மூஞ்சி மோரையும் பாரு மூஞ்சி மோரையும் ஆஹ் நீ டைரக்டர் பேசுறா அதுக்கப்புறம் நம்ம சூரியன் பேசுற என்ன நடிக்க பேசுறா நடிப்பு அரக்கல நடிக்கணும் நடிப்பு செத்த பையல செத்த பையல பன்னிக்கு பிறந்த பன்னி பயில மூஞ்சி மோரையும் பார் மூஞ்சி மோரையும் வாய் சும்ம இருக்க முடியல இல்ல ஒன்னால வந்து இது சில ஆளுகளுக்கு ரொம்ப அசிங்கமா இருக்குல்ல கேவலமா இருக்குல்ல பண்ணி பயில்து இந்த தற்குறி இந்த தன்னை தானே பெருமையா பேசுறவங்க அட விருதா பயில நீல நடிப்பு அரைக்கணுச்சுன்னா அப்ப ஜிவாசு எங்கெல்லாம் போன வரலாம் அவர் கால் தூசிக்கு போயிருவார் நீ விளங்காத பயில விளங்காத பயில நாங்களும் கொஞ்சம் பொறுத்தா இருக்கோம் கண்ட இளவை பேசிட்டு கண்ட இதை பேசிட்டு அடையலாம பாருங்க ஆ இவளவு ஒரு ஆறு ரிப்போர்ட்டரை பேசுறா மீடியாவை பேசுறா அதை பேசுற மீடியோ வந்துருக்கமோ ஆஹ் விலங்காப்பையில மீடியா இல்லாம நம்மளே கிடையாது திரும்ப வெளங்காப்பையில மீடியோல பேசுறதுக்கு தகுதி உனக்கல்ல இருக்கு தகுதி தகுதி ஏட்ட பயில மூஞ்சி மோரையும் அலுவன அலுவன தடுப்பூசிணி அது தடுப்பூசினி சூர்யா சார் பண்ண விஷயத்த நீ பண்ணிக்கிட்டு என்னைக்குமே கண்டன்ட் வந்து தானா பண்ணணும்ல அடுத்தவங்க கண்டென்ட் எடுத்து பண்ணிக்கிட்டு பண்ணி பயில நீ அவங்களே பேசுறியே ஆ சூர்யா சரி எனக்கு கீழே அங்க ஆட விலங்காத பயில ஆஹ் உன் நடிப்பு மூஞ்சி மோனையும் பார்த்து கேவலமா இருக்கு நீ உண்மையான டாக்டரா இல்ல என்னன்னு எனக்கு தெரியல இதை விசாரிக்கணும் முதல்ல டாக்டர்னா இந்த மாதிரி தற்கூரியா பேச மாட்டாங்க டாக்டர் படிச்ச ஆளுக்கு எவ்வளவு கேரமா டீசண்டா இருப்பாங்க ஆட தற்கூரி பயில தற்கூரி பயில